ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ மொச்சக்கொட்டை வாழை கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் கத்திரிக்காய், வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய், க தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பில்லை, வெங்காயம், வாழைக்கருவாடு. இப்போ வாங்க தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வடவும் போட்டு பொரிஞ்சதும் பச்சை மிளகா, கருவேப்பில்லை, வெங்காயம் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக ஆனதும் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகு குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம புளி கரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எப்போது நம்ம தே எடுத்து வச்ச காயை ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய், கத்திரிக்காவை போட்டு காய் வேகட்டும். கொஞ்சம் ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ காய் நல்லா வேகட்டும். கொஞ்சம் மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போது நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம எடுத்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்லோ சிம்மில் வச்சு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்காட்டி நம்ம மொச்சக்கொட்டையை வேக வச்சு கொண்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டையை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே வெந்தது தான். ரொம்ப நேரம் வேக வைக்கிறதால ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். இதில் கருவாடு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நான் ரெண்டு கருவாடு எடுத்து ரெண்டு பேக்கெட் கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் குழம்புக்கு தேவையான க வாழை கருவாடு, நெத்திலி கருவாடு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கருவாடு போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக மொச்சக்கொட்டை வாழை கருவாடு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தூவி சூடான சாப்பாடுக்கு சேவ் பண்ணிக்கோங்க. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.